ஓம் சக்தி. நம்ம சேலத்து சமயபுர மகாமாரியின் ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் சூலி மாகாளியம்மன். இந்த அம்மானுடைய தனிச்சிறப்பு என்னன்னா, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்த அம்மன். சூலி, நீலி, கொற்றவை, தவ்வை, மாரி, காளி என்ற தெய்வத்தை வழிபாடு செய்த முன்னோர்கள் தற்சமயம் சூலியம்மனுடைய வழிபாடு வந்து பக்தர்களால், மக்களால் மறக்கப்பட்ட ஒரு தெய்வமாக இருந்தது. நம்ம அம்மாவை நம்ம காளியாக நினச்சி நாங்கள் வழிபாடு செய்துக்கிட்டு இருந்தோம். அம்மா வந்து அருள்வாக்கில் நான் சூலி, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நான் எழுந்தருளப்பட்டவ, தற்சமயம் இந்த ஆலயத்தில் சூலியாக நாங்கள் எழுந்தருள ஆசைப்படுறோம்னு சொன்னதுனால, எப்படிம்மா நம்ம காளியம்மனா உன்னை இவ்வளோ நாள் வச்சு நம்ம வழிபாடு செய்துட்டு இருந்தோம், இப்போ சூலியம்மன் நீ சொல்றியே அப்படின்னா, சூலி காளி இரண்டு பேரும் நாங்கள் சேர்த்து வச்சு கும்பிட்றோம்னு சொல்லி சூலி மாகாளி என்ற பெயரோடு இங்கே விளங்கிக்கிட்டு இருக்காங்க. சூலியம்மனை நிறைய பாடல்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல் முறையாக நம்ம சேலத்து சமயபுர மாரியம்மன் ஆலயத்தில் இந்த சூலி மாகாளியம்மன் எழுந்து எல்லா பக்தர்களுக்கும் அருளாசி வழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.